அதாவது ஹஜ்ஜிக்கு செல்றவர்களை வரவேற்பது அல்லது போகும்போது வழி அனுப்புவது இதெல்லாம் கூடுமான்னு நம்ம அதாவது மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஹஜ்ஜிக்கு ஹஜ்ஜுக்கு போனாங்கல்ல ஒரு முக்கியமான ஒரு லீடருங்கிற முறையில் அவங்க ஹஜிக்கு போகும்போது அவங்க சகாபாக்கள் வழி அனுப்பி வச்சாங்களா நான் ஹஜ்ஜிக்கு போறேன் எல்லாரும் என்னை வந்து வாசல் வரைக்கும் வந்து போங்க சொன்னாங்களா இருந்து திரும்பி வரும் பொழுது வரவேற்கிறாங்க அவங்கள வரவேற்கலாம் பிரிஞ்சு ஆர்வமா பிரிஞ்சிருப்பாங்க பல நாட்கள் திரும்பி வரும்போது மகிழ்ச்சியில கூட போய் யாராவது வரவேற்றாங்க அப்படின்னு நம்ம பார்க்க முடியுதா பார்க்க முடியல அப்ப ஹஜ்ஜிங்கிறது வந்து மறுமைக்காக செய்யக்கூடிய ஒரு இபாதத்து அந்த இபாதத்தை வந்து இந்த மாதிரியான வரவேற்பு வாழ்த்து இதெல்லாம் என்ன செஞ்சேன் அது முகஸ்துதியாக ஆக்கி நம்ம நன்மை அழிச்சிடக்கூடிய ஒரு விஷயங்கிறத நம்ம என்ன செய்யணும் கவனத்தில் கொள்ளணும் இன்னும் சொல்ல போனால் அந்த வணக்க வழிபாடுகள் எல்லாம் எப்ப நமக்கு பயன்பெற்று தரும் என்பதற்கு ஒரு மூணு சம்பவத்தை சொல்ல சொல்றாங்க மறுமை நாளில் நடக்கக்கூடிய மூணு விஷயத்தை சொல்றாங்க ஒரு மனிதன் செய்கிற தியாகத்திலே பெரிய தியாகம் எது உயிர் தியாகம் இப்போ நம்ம செய்கிற தியாகங்கள் எத்தனை நேரத்தை தியாகம் பண்ணுறோம் பணத்தை தியாகம் பண்ணுறோம் சில சுகங்கள் சந்தோஷங்களை தியாகம் பண்ணுறோம் எல்லாத்தையும் பெரிய தியாகம் எதுன்னா உசுர் தியாகம் தான் உயிரை கொடுத்துட்டு அப்புறம் உண்மை இல்லையா அப்ப ஒரு மனிதன் செய்யற தியாகத்துல உயிர் தியாகம் பெரிய தியாகம் அந்த மாதிரி உயிர் தியாகம் செஞ்சால மருமையில கூப்பிடுவான் என்னப்பா மக்கள் எல்லாம் என்ன செய்வாங்க உயிர் தியாகி போறாரு பயங்கரமான அந்தஸ்து கிடைக்க போகுது அவருக்கு கிடைக்கிற அந்தஸ்து யாரும் கிடைக்காது அப்படின்னு பாத்துட்டு இருக்கும்போது எல்லாம் என்ன கேட்பான் உனக்கு நான் திரகாத்திரமான உடமை எல்லாம் தந்திருந்தேன் நீ என்ன செஞ்ச உனக்காக என் உயிரே தியாகம் பண்ணிட்டேன் அப்படிமா நீ உயிர் தியாகம் பண்ணது மட்டும்தான் உண்மை எனக்காகங்கிறது உண்மை இல்லை நீ எதுக்காக தியாகம் பண்ணு கேட்டா நம்ம செத்த போ செத்து போன பிறகு உலகம் வந்து நம்மளை வீரன்ட்டு பாராட்டணும் தியாகின்னு பாராட்டணும் அதுதான் உன் நோக்கமா இருந்துச்சு பாராட்டிட்டாங்க இங்க ஒண்ணும் கிடையாது இவனை நரகத்துக்கு எடுத்துட்டு போங்க நல்லா அதாவது சொர்க்கம் கொடுக்காட்டாலும் பரவாயில்லை அது நரகத்துக்கு எடுத்துட்டு போய் தள்ளுது அவன் செஞ்ச காரிய தியாகம் செஞ்சிருக்கான உயிர் தியாகம் செஞ்சதெல்லாம் உண்மைதான் அந்த உயிர் தியாகம் செஞ்சதுக்கு அல்ல என்ன பண்றான்னா இவனை நரகத்துக்கு எழுத்துட்டு போங்க அப்படின்னு அல்ல வந்து அதை கண்டிச்சிடும் அழுத்து எழுத்துட்டு போய் சொல்லிடும் ஏன் இறைவனுக்காக செய்யற ஒரு வணக்கத்துல வந்து அடுத்த புகழு மரியாதை இதெல்லாம் வந்து கூட்டாக சிற்காக ஆக்கி அதுக்காக நீ செய்யும் பொழுது அல்ல அவங்க அந்த ஒரு வேலை அதுல நடந்துருது அதான் காரணம் அடுத்த எல்லாம் என்ன செய்வான் அவன் பணக்காரனை கூப்பிடுவான் பணக்காரன் என்ன செய்ய முடியும் மருமையில பெரிய அந்தஸ்து அடைய முடியும் கெட்ட பணக்காரனுக்கு அடைய முடியாது வள்ளலா இருந்த ஒரு பணக்காரன் தான் வைங்க அவனுக்கு நிறைய நன்மை இத்தனை தர்மங்கள் செஞ்சிருப்பான் கடை ஓட்டிருப்பான் குளம் வண்டியிருப்பான் ஏழைங்களுக்கு சாப்பாடு போட்டிருப்பான் அப்படி நிறைய நன்மைகள் அடைய முடியும் அந்த மாதிரி வாரி வாரி வழங்கிய வள்ளலை தான் எல்லாம் கூப்பிடுவான் கஞ்ச பையில கூட மாட்டான் வள்ளலை கூப்பிட்டா எல்லாம் என்ன செய்வான் ஏன் உனக்கு நிறைய காசு கொடுத்தனே என்ன செஞ்ச நான் வாரி வாரி உனக்கா வாரி வாரி கொடுத்தேன் நல்ல காரியம் எது நல்ல காரியம் இருந்துச்சோ அத ஒண்ணு கூட நான் மிச்சம் வைக்கல அம்புட்டுக்கும் செலவழிச்சேமா அவன் நீ அம்புட்டுக்கும் செலவழிச்சது உண்மை எனக்கா செஞ்சியா எல்லாரும் வள்ளல் பாராட்டணுங்க தானே செஞ்ச பாராட்டி தாங்க போ இவன் எழுதிட்டு போங்கலாம் அப்ப இவ்வளவு பணத்தையும் செலவழிச்சு அவ்வளவு நன்மைகளும் செஞ்சு பெரிய மூட்டை மூட்டையா நமக்கு சுமக்க போறோம் அவனுக்கு கிடைக்கிறது என்னவா இருக்குது நரகமா இருக்கு காரணம் என்ன அவனுடைய எதிர்பார்ப்பு உலகத்துல வந்து வள்ளல் கொடை வள்ளல் பேர் வாங்கணும் பேர் அடுத்து ஒரு மார்க் அறிஞர் எல்லாம் கூப்பிடுவான் மார்க் அறிஞர்னா கரெக்டான மார்க்கத்தை சொன்ன ஒரு இது கெட்ட மார்க் அறிஞர் இல்ல உள்ளதை உள்ளபடி சொல்லுவார் இல்லையா அவங்களுக்கு தான் ஒண்ணுமே கிடைக்காத தப்பான மார்க்கத்தை சொன்னா அவங்க மார்க் அறிஞர் அல்லாட்ட கிடையாது ஒழுங்கான மார்க்கத்தை சொன்ன மார்க் அறிஞர் எல்லாம் கூப்பிடுவான் நீ என்னப்பா நான் ஊர் ஊரா போன அடி வாங்கின உதவாங்கின யாருக்கும் பயப்படாம சத்தியத்தை சொன்ன போனேன் அவர் செஞ்சதெல்லாம் அவர் சொல்லுவார் அல்ல என்ன பண்ணுவான் நீ இதெல்லாம் செஞ்சது நெசம் எனக்கா செஞ்சியா உன்னை அறிஞ்சிருந்து எல்லாரும் பாராட்டணுங்கிறத செஞ்ச எல்லாம் பாராட்டிட்டாங்க எங்கே முடிஞ்சு போய் கணக்கலாம் இவனை எழுதிட்டு போங்கன்னு வரலாம் அப்ப மனிதர்களுக்கு அதிக நன்மை பெற்று தரக்கூடிய ஒரு ஆலிமுக்கு ஒரு செல்வந்தர் கொடை வள்ளலுக்கு ஒரு உயிர் தியாகிக்கு என்ன கிடைச்சிருக்கு பாத்துக்கிறங்க எதுனால இது இழந்தது அவர் என்ன மிஸ்டேக்கு உசுர கொடுத்த நெசந்தான பணத்தை கொடுத்த நெசந்தான கல்வியை கத்து கொடுத்த நெசந்தான அதுல குறையும் குறைய அவர் வைக்கல இது சரியில்லை மனசு என்ன பெருமை பெருமையா ஆயிடுச்சு அப்ப ஹஜ் எல்லாம் ஏமாத்தனும் இதோட ஒப்பிடும் போது ஹஜ் பெரிய வணக்கம்தான் தான் இதனோட ஒப்பிடும் போது ஹஜ்ஜுன்னா ஒரு ஹஜ்ஜு தானே அவ்வளவுதானே இது காலங்காலத்துக்கு நன்மை ஒரு ஆலிமா இருந்து ஒருத்தருக்கு சத்தியத்தை சொல்லி கொடுத்தாருன்னு சொன்னா அவர் நன்மை இவருக்கு கிடைக்கும் அவர் ஒரு ஆளுக்கு சொன்ன அந்த நன்மையும் கிடைக்கும் அவர் ஒரு ஆளுக்கு அந்த நன்மை இப்படி லட்சம் லட்சம் நன்மை அடையக்கூடிய ஒரு வேலையை செஞ்சிருக்காரு என்றாலும் அவருக்கு கிடைக்கிறது என்னவா இருக்கு நரகமா இருக்கு அதனால நம்ம இந்த மாதிரி விபாதத்துகள் ஹஜ்ஜி இந்த மாதிரியான வணக்கங்கள் நம்ம செஞ்சோம்னா நம்மளை கெடுத்து நரகப்படுகளை தள்ளுவதற்கு ஒரு கூட்டம் தயாராக தான் இருக்கும் நம்ம ஒரு கேர்ஃபுல்லா இருக்கணும் நம்மளை அழிக்க பார்க்கறாங்க நம்ம எதுக்கு அச்சுக்கு போய்ட்டு வந்தோம் பட்டத்துக்காக போயிட்டு வந்தோம் நம்மளோட விபாதத்துக்களை அழிச்சு நாசமாக்கிற ஒரு கூட்டம் காத்துக்கிட்டு இருக்கு சொல்லிட்டு என்ன செய்யணும்

இன்னைக்கு வந்து அல்லா வந்து நிறைய மக்கள்கிட்ட அந்த விவாதத்தை வீணாக்காத விவாதத்தை அப்படியே காப்பாற்றி கொள்ளக்கூடிய தன்மையை கொடுத்துருக்குறான் அதனால வந்து இது வந்து நல்ல செயல் இல்ல இந்த மாதிரி அஜிக்கு போறவங்க இந்த மாதிரியான செயல்கள் என்ன செய்யக்கூடாது மாட்டி நம்முடைய அமலை பாழாக்கி கொள்ளக்கூடாது